இப்போ சீமான் அவர்கள் ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காரு. இதுல கலந்துருக்கீங்களா?
கண்டிப்பாக. ஏன்னா அவர் அறிவிக்கலை, நாங்கள் தான் அறிவிக்க சொன்னோம். நாங்கள் போய் நேரில் போய் சந்தித்தோம் அவரை. சந்தித்து, அண்ணா எங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது, எங்களை தனியார் மயப்படுத்துகிறாங்க, உங்களுடைய குரலும் எங்களுக்கு வேணும், உங்களை கர்ஜிக்கும் குரலும் எங்களுக்கு வேணும்னா நீங்களும் இந்த குரலை கொடுங்க, நீங்கள் குரலை கொடுத்தீங்கன்னா அரசாங்கம் கொஞ்சம் திரும்பி பார்க்கும் என்றுட்டு பல கட்சி தலைவர்களையும் எல்லாரையும் நாங்கள் சீமான் அண்ணன் மட்டும் போய் பார்க்கல, எல்லாருமே எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாருமே போய் பார்த்தோம். சிறு சிறு கட்சிகளையும் எல்லாருமே பார்த்தோம், பெரிய கட்சிகளையும் போய் பார்த்தோம். எல்லா கட்சியிலையும் போயிட்டு அந்த இதை கொடுத்த ஒன்றுமே அவங்களும் எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. இதில் இவர் ஒரு படி மேலே போயிட்டு எங்களுக்காக ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்காரு. ரொம்ப நன்றி அவருக்கு.
எதுக்காக இந்த போராட்டம்?
முதல்ல வணக்கம்ண்ணா, என் பேர் வந்து Bujji Babu. L two C உழைப்போர் உரிமை இயக்கத்தின் மூலியமாக தான் நாங்கள் இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கோம். இந்த போராட்டம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, எங்களை எல்லாரும் வந்து இந்த ஒன்றாந்தேதியிலேருந்து எங்களுக்கு வேலை இல்லை, நீங்கள்லாம் வெளியே போங்கன்னு சொல்லி சென்னை மாநகராட்சியிலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள்லாம் வந்து குறைஞ்சபட்சம் பதினஞ்சு வருஷம் கிட்ட, பத்து பதினஞ்சு வருஷமாக நாங்கள் இந்த கா இதில் தான் வேலை செஞ்சிட்ருக்கோமே. சென்னை மாநகராட்சி கீழே தான் நாங்கள் வேலை செஞ்சிட்ருக்கோம். நிரந்தர பணி இல்லை, தற்காலிக பணியாக நாங்கள் பதினஞ்சு வருஷமாக வேலை செஞ்சிட்ருக்கோம். எங்களுக்கு அந்த பதினஞ்சு வருஷத்தில் ஒரு பிஎஃப்ஓ இஎஸ்சியோ எந்த ஒரு பிடிப்புமும் எங்களுக்கு கிடையாது. சரி, ஒரு தேர்தல் வாக்குறுதி ஒன்று கொடுத்துருந்தார். எங்களுக்கு என்ன கொடுத்துருந்தாருன்னா, நான் வந்தேன்னா உங்களை நிரந்தர பணிப்படுத்துவேன். அப்போது எதிர்கட்சியாக இருக்கும்போது அப்போ இருந்த ஆளுங்கட்சி ஐயா எடப்பாடி ஐயா அவர்கிட்ட கடந்த ஒரு ப ஒரு பதினைந்து பதினைந்து மண்டலங்கள் இருக்குது, அதில் பத்து மண்டலங்களை தனியார் மயத்துக்கு கொடுத்துட்டாங்க. அந்த நேரத்தில் தான் இவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது இவர் ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாரு. பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்னைக்கு கடிதம் ஒன்று எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னா, இவங்கெல்லாம் பட்டினத்தார்கள், ஆதி திராவிடர்கள், அனைத்து சாதி ஏழை பெண்கள் இருக்காங்க இதில், இவங்களெல்லாம் வந்து கோர்ட் ஆர்டர் தாமதிக்காமல் நீங்கள் உடனடியாக பணி நிரந்தரப்படுத்தணும் சொல்லிட்டு ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாரு. அந்த கடிதத்தில் அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, இவங்கெல்லாம் பத்து வருஷத்துக்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, இந்த கோர்ட் ஆர்டரை தாமதிக்காமல் இவங்களை எல்லாரும் பணி நிரந்தரம் பண்ணுங்கன்ட்டு ஒரு ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாரு. அப்போ இருக்க இந்த இதுக்கு அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம தோழி பிரியான்றவங்க நம்ம தூய்மை பணியாளர்களாக தான் இருந்தாங்க. அவங்க அவங்க கேட்குறாங்க, அண்ணா எங்களை வேலையை விட்டு எடுத்துட்டாங்கண்ணா ன்ட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, சகோதரி கவலைப்படாதங்க, உங்களை நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னா வந்த மூணே மாதத்தில் நூறு நாளில் உங்களுக்கு பணி நிரந்தரப்படுத்துவேன்னு சொல்லிட்டு ஒரு பெட்டி ஒன்று அந்த ஸ்டேஜ் மேலே வச்சுருப்பாங்க. இப்போ அந்த பெட்டியோட சாவி காணுமா என்னன்றது எங்களுக்கு தெரியல. நாங்கள் இத்தனை வருஷமாக வேலை செஞ்சுட்டு பதினோரு வருஷமாக வேலை செஞ்சுட்டு எங்களுக்கு பிஎஃப் இஎஸ்சி எந்த ஒரு இதுவும் பிடிப்பும் இல்லாமல் இருந்தது. நாங்கள் அரசாங்கத்துக்கு கீழே தான் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ இருக்கும்போது எங்களை வந்து அப்போ பிஎஃப் இஎஸ்சி பிடிச்சிருந்தாங்கன்னா இந்த நாள் எங்களுக்கான நாளாக இருந்திருக்கும். என்னென்னா அந்த காசை வச்சுக்கிட்டு இந்த வயது முதுமை காரணமாக பதினஞ்சு வருஷம் எங்களோட உழைப்பு எல்லாத்தையும் இதில் போட்டோம். அந்த பிஎஃப் காசை வச்சுக்கிட்டு நாங்கள் ஏதாச்சும் ஒரு வேலை ஒரு பொட்டி கடை போட்டாச்சும் நாங்கள் பொழைச்சிட்டு போயிருப்பாங்க. பெண் பெண்கள் எல்லா பெண்களுக்கும் வந்து கணவனால் கைவிடப்பட்டவர்களோ கணவன் இல்லாதவர்களோ, இந்த மாதிரி ஒரு குடிகார கணவர்களோ, இந்த மாதிரி ஆளுங்கள் தான் இருக்கிறாங்களே மெயினாக. இப்படி இருக்கும்போது இந்த சூழ்நிலையில் எங்களுக்கு வந்து நாங்கள் போராடி போராடி தான் இந்த இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளத்தை வாங்கணுமே. இந்த அரசாங்கம் எங்களுக்கு இருபத்தி மூணாயிரம் சம்பளம் கொடுக்கல. முப்பத்தோரு நாளும் வேலை செஞ்சால் மட்டும்தான். கொஞ்சம் நினச்சி பாருங்க, ஆண்கள் செஞ்சிருவாங்க முப்பத்தோரு நாள் வேலை, பெண்களுக்கு மா
இப்போ வாரத்துல லீவ் எல்லாம் உங்களுக்கு கிடையாது, லீவே கிடையாது.
ஒரு நாளும் வேலை கிடையாது. வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் எங்களுக்கு வேலை தான். அப்படி இருக்கும்போது இந்த பெண்களை கொஞ்சம் நினச்சி பாருங்க, மன ரீதியாவோ உடல் ரீதியாவோ அவங்களுக்கு ஏற்படுகிற பிரச்சனைகள் எல்லாரும் சமாளிச்சுக்கிட்டு தான் அந்த பெண்கள் வேலை செஞ்சாதான் அந்த இருபத்தி மூணாயிரம் சம்பளமே எங்கள் கைக்கு வருமே. இப்படி இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க செஞ்சோம், இந்த பத்து வருஷம் வேலை செஞ்சோம். இன்னைக்கு வந்து ராம்கி என்ற ஒரு தனியார் நிறுவனத்தை கொண்டு வந்து நீங்கள் எல்லாருமே அதில் போங்க, அடிமை ஆள் பிடிச்சு கொடுக்குறாங்க, தனியார் மையத்துக்கு ஆள் பிடிச்சு கொடுக்குறாங்க இந்த அரசாங்கம். இந்த சேகர் பாபுவும் பிரியா அவர்களும் மே மேயர் பிரியா அவர்களும் கமிஷனரும் என்ன ஆர்டர் போடுறாங்கன்னா எல்லாரும் போயிட்டு அதில் போய் சேருங்க, அதில் வந்து உங்களுக்கு பிஎஃப் இருக்குது, இஎஸ்சி இருக்குது, இத்தனை வருஷம் பிடிக்காத பிஎஃப் இஎஸ்சி எங்களுக்கு ஏன் இப்போ என்னத்துக்கு கொடுக்குறீங்க? எங்கள் முதுமைக்காரனும் அவன் வேலையை விட்டு எடுத்துருவான். ஒரு மூணு மாசத்துல இப்போ உங்களால் வேலை செய்ய முடியாது, வயசாச்சு, நீங்கள் வெளியே போங்க, இது எங்களுடைய இது ஸ்கீம், இப்படி தான் நாங்கள் நடத்துவோம்ன்ட்டு அவன் தனியார் மைய கான்ட்ராக்ட் ஆவான். அப்படி எந்த ஒரு கேள்வியும் கேட்க முடியாது நாங்களால். எங்களுக்கு ஒரு யூனியனும் இருக்காது, எதுவுமே இருக்காது. அதில் எங்களை வெளியே அனுப்பிச்சிடுவான். அப்போ நாங்கள் போய் கேட்கறதுக்கு நாதி இல்லாமல் நிற்கணும். இன்றைக்கி உழைப்போர் உரிமைக்கு எங்களோட கையில் இருக்கிறதுனால நாங்கள் கேள்வி கேட்க வந்திருக்கிறோம். இது நாங்களும் இந்த பூர்வக்குடி மக்கள் தான், இந்த மண்ணில் பிறந்தவர்கள் தானே. இந்த அரசாங்கம் எங்களுக்கு வந்து சொந்தமானது தான். நீங்கள் சொன்ன வாக்குறுதி எங்களுக்கு நிறைவேற்றுங்க. வாக்குறுதியில் கொடுத்துருந்தார் நூற்றி ஐம்பத்தி மூணாவது வாக்குறுதி அவர் என்ன கொடுத்துருந்தாருன்னா, தற்காலிக பணியாளராக இருக்கிற உங்களை எல்லாருமே பத்து வருஷத்துக்கு மேலே வேலை செய்கிற உங்களை எல்லாருமே நான் நிரந்தர பணி படுத்துவேன்னு சொல்லிட்டு தான் தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருந்தார். அந்த வாக்குறுதியிலேயே ஏன் பொய்யா போயிடுச்சு? எல்லாமே பொய்யான வாக்குறுதிகளாக கொடுத்துட்டு இருக்கீங்களே. ஓட்டு கேட்கும்போது நாங்கள் அதை நம்பி தானே ஓட்டு போட்டோம் உங்களை. அவங்க பத்து மண்டலங்களை விட்டாங்கன்றதுனால நீங்கள் இந்த ரெண்டு மண்டலத்தை விடுறது ரொம்ப தப்பு. அவங்க விடும்போது நாங்கள் அமைதியாக இருந்தோம்னா அவங்கள இறக்கிட்டோம் ஆட்சியிலேருந்து, உங்களை உட்கார வச்சோம். நீங்களும் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களையும் இறக்கிறதுக்கு எங்களால் முடியும். ஓட்டுன்ற ஒரு உரிமை எங்களோட எங்கள் கையில் இருக்குது. நாங்கள் ஓட்டு போட்டு உங்களை இறக்கி விடுவோம். இதுதான் சொல்கிறோம்.
இப்போ இப்போ உங்களை வந்து பணியில இருந்து நீக்கணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ பதினஞ்சு வருஷமா வேலை பார்த்துருக்கீங்க. எத்தனை நாளைக்கு முன்னாடி இந்த அறிவிப்பு கொடுத்தாங்க?
ஒன்றாந்தேதி கரெக்டாக இந்த மாதம் ஒன்றாந்தேதி தான், முப்பத்தொன்னாந்தேதி முப்பத்தி எட்டாம் தேதி எங்களுக்கு ஒரு இருபத்தெட்டாம் தேதி எங்களுக்கு வந்து ஒரு ஜியோ ஒன்று பாஸ் ஆகுது.
இருபத்தி எட்டாம்.
நாங்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கோம். நாங்கள் இத்தனை வருஷம் வேலை செஞ்சுருக்கோம், நானூற்றி எண்பது நாள் வேலை செஞ்சாலே பணி நிரந்தரம் பண்ணணுன்ட்டு கோர்ட் ஆர்டர் இருக்கும்போது அதன் அடிப்படையில் நாங்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கோம். கேஸ் போட்டு லேபர் கோர்ட்டில் இருந்து ஹைகோர்ட்டு மூவ் பண்ணுறதுக்கு ஒரு ஜியோ ஒன்று கேட்டிருந்தோம். அப்போது ஜியோ ஒன்று எங்களுக்கு பாஸ் ஆகுது. அந்த ஜியோவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்கெல்லாம் இந்த பணியாளர்கள் தான், அரசாங்கத்துக்கு கீழே வேலை செய்கிற பணியாளர்கள் தான், இவங்கள பணி மாற்றமோ பணி பாதுகாப்பு இந்த கவர்மெண்ட் கொடுக்கணும், இவங்களை பணியிலேருந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஜியோ பாஸ் ஆகுது. அது பாஸ் ஆகுனா மறு ரெண்டு நாள்லையே இவங்க இந்த ஒரு தகவலை கொடுக்குறாங்க, உங்களுக்கெல்லாம் நாலுலேருந்து வேலை இல்லை, நீங்கள் வந்து ராம்கி கான்ட்ராக்டில் சேருங்க என்றதை சொல்கிறாங்க. அப்போ வந்து அவர் சட்டத்தை மீறி இருக்கிறாரு. இந்த குமரகுருபர் என்ற ஒரு சட்டத்தை மீறி இருக்கிறாரு. சட்டத்தை மீறினதுனால பிரிவு தொழில் தகராறு இதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று பியிலையும் முப்பத்தொன்னுலேயும் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த சட்டத்தை மீறினா ஆறு மாதம் சிறை தண்டனையும் ஆயிரம் ரூபாய் அபதாரமும் இருக்குது. அப்போது இந்த அரசாங்கம் இந்த சட்டத்தை மீறி இருக்கு. இந்த குமரகுருபரர் ஆணையர் குமரகுருபர் இந்த சட்டத்தை மீறி இருக்கிறாரு, அவருக்கு இந்த தண்டனை கொடுத்துதான் ஆகணுமே. இதே ஒரு தனியார் நிறுவனம் இந்த சட்டத்தை மீறி இருந்தால் அவங்களுக்கு இந்த அபதாரமும் இந்த தண்டனையை கொடுத்துருப்பாங்க. ஏன் அரசாங்கன்றதுனால ஒரே காரணத்தினால அவருக்கு இவ்வளோ நாள் தாமதமாக பண்ணிட்டு இருக்கு. அதை எதிர்த்தும் நாங்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கோம். அந்த கோர்ட்டும் ஆமாம் கோர்ட்டும் ஒத்துக்கிச்சு, இந்த தண்டனை கொடுத்து தான் ஆகணும், ஆனால் இந்த கோர்ட்டு கொடுக்கணுமா எந்த கோர்ட்டு கொடுக்கணுன்ட்டு நாங்கள் ஆலோசிச்சுட்டு சொல்லுறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எங்களுடைய வேலை எங்களுக்கு கிடைக்கணும், எங்கள் சம்பளம் எங்களுக்கு கிடைக்கணும், எங்களை பணி நிரந்தரம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்க, அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க
இப்போ சீமான் அவர்கள் ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காரு, இதுல கலந்துருக்கீங்களா?
கண்டிப்பாக. ஏன்னா அவர் அறிவிக்கலை, நாங்கள் தான் அறிவிக்க சொன்னோம். நாங்கள் போய் நேரில் போய் சந்தித்தோம். அவரை சந்தித்து, அண்ணா எங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது, எங்களை தனியார் மயப்படுத்துகிறாங்க, உங்களுடைய குரலும் எங்களுக்கு வேணும், உங்களை கர்ஜிக்கும் குரலும் எங்களுக்கு வேணும்னா நீங்களும் இந்த குரலை கொடுங்க, நீங்கள் குரலை கொடுத்தீங்கன்னா அரசாங்கம் கொஞ்சம் திரும்பி பார்க்கும் என்ட்டு பல கட்சி தலைவர்களையும் எல்லாரையும் நாங்கள் சீமான் அண்ணன் மட்டும் போய் பார்க்கல, எல்லாருமே எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாருமே போய் பார்த்தோம். சிறு சிறு கட்சிகளையும் எல்லாருமே பார்த்தோம், பெரிய கட்சிகளையும் போய் பார்த்தோம். எல்லா கட்சியிலையும் போயிட்டு அந்த இதை கொடுத்த ஒன்றுமே அவங்களும் எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. இதில் இவர் ஒரு படி மேலே போயிட்டு எங்களுக்காக ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்காரு. ரொம்ப நன்றி அவருக்கு.